பழுத்த மூத்த தலைவர் புதுச்சேரி ரங்கசாமி நடிகர் விஜயை அன்று நேரில் சந்தித்து பேசிய போது ஏதோ பெரிய பிளான் விஜய்க்கு இருக்கிறது போலும் என்ற வியூகங்கள் வலம் வந்தன. இதோ அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களை பார்த்தால் விஜயின் அரசியல் உறுதியாகிக் கொண்டு வருகிறது. அதே சமயம் அவர் என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்து வருகிறது. சமீபத்தில் விஜய் பேசிய பேச்சிலிருந்து வழக்கத்துக்கு மாறாக அரசியல் வாடை தெறித்து விழுந்தது. நடிகர்கள் இயல்பாக செய்யும் நலப்பணிகள், நலத்திட்ட உதவிகள் என்று மட்டுமே அதை எடுத்துக்கொண்டு கடந்துவிட முடியவில்லை. சமூகத்தில் சமநிலை வேண்டும் என்று உரக்க குரல் எழுப்பிய அம்பேத்கரும் பெரியாரும் காமராஜரும் மாறி மாறி விஜயின் பேச்சில் நினைவு கூறப்பட்டனர். அத்துடன் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பாணியும் அவரிடம் தென்பட்டதை உணர முடிந்தது. அதாவது பெரியாரை முன்னிலைப்படுத்தியிருந்த விஜய் மறைந்த முதல்வர்கள் அண்ணாவின் பெயரையோ கலைஞர் பெயரையோ சொல்லவில்லை. மாறாக பெரியார், அம்பேத்கர், காமராஜர் பெயரை மட்டுமே முன்னிலைப்படுத்தியதால் இந்துத்துவாவுக்கு எதிரான அரசியலை கையில் எடுக்கப் போகிறாரா என்ற சந்தேகத்தையும் அதிகப்படுத்தியிருந்தார். அதே சமயம் தமிழ் தேசிய சிந்தனைகளிலும் அவரது ஈடுபாடு இருப்பதாக தெரியவில்லை. அப்படியானால் விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியலை மட்டுமே விஜய் முன்னெடுக்கக்கூடும் என்றும் அனுமானங்கள் சொல்கின்றன. சுருக்கமாக சொல்ல போனால் அது மாதிரியும் இல்லாமல் இது மாதிரியும் இல்லாமல் புது மாதிரியான அரசியலாக இருக்கும் என்றே தெரிகிறது. அது மட்டுமல்ல, விஜயின் இலக்கு எம்பி தேர்தலை விட தமிழக சட்டப்பேரவை தேர்தலை மையப்படுத்தியே இருக்கலாம் என்றும், வேண்டுமானால் இந்த எம்பி தேர்தலை வெள்ளோட்டமாக விஜயின் மக்கள் இயக்கம் பயன்படுத்திக் கொள்ள நிறைய வாய்ப்புள்ளதாக சொல்கிறார்கள். ஒரு பக்கம் நலப்பணி திட்டங்கள் நடந்து கொண்டிருக்க, மறுபக்கம் தொகுதி வாரி என்ற சொல் தவறாமல் இடம்பெறுவதும் அரங்கேறி வருகிறது. மாணவர்களை அழைத்து பாராட்டுவது, உதவித்தொகை வழங்குவது, இரவு நேர பயிலகம், சட்டம் தொடர்பான வகுப்புகள் என தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துள்ளது விஜயின் ஐடி விங். காரணம், அகில இந்திய தலைமை தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு அழைப்பு விடுத்துள்ளார். அதில் Facebook, Twitter, YouTube, Instagram, WhatsApp வாயிலாக மாவட்டம் இளைஞரணி, தொண்டரணி, மாணவரணி, வழக்கறிஞரணி, மகளிர் அணி, வர்த்தக அணி, விவசாய அணி, தொழிற்சங்க அணி, ஊடக அணி மற்றும் நகரம், ஒன்றியம், வார்டு, பகுதி, கிளை, பூத் கமிட்டி உறுப்பினர் வரை செயல் வீரர்களாக செயல்படுவது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. வருகிற சனிக்கிழமை அன்று காலை எட்டு ஐம்பத்தைந்து மணி அளவில் சென்னை பனையூரில் உள்ள அகில இந்திய தலைமை தளபதி மக்கள் இயக்க அலுவலகத்தில் நடைபெறவுள்ளதால் தங்கள் மாவட்டத்தில் உள்ள தொகுதிக்காக பரிந்துரை செய்த மூன்று நபர்களை தவறாமல் தங்களுடன் ஆலோசனைக் கூட்டத்திற்கு அழைத்து வந்து கலந்து கொள்ளுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். விஜயின் மக்கள் இயக்கத்தை பொறுத்தவரை கடந்த வருடம் நடந்த ஊரக உள்ளாட்சி இடைத்தேர்தல் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கணிசமான இடங்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. ஒன்பது மாவட்டங்களில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு பஞ்சாயத்து கவுன்சிலர் பதவி உட்பட எழுபத்தி ஏழு இடங்களில் விஜய் மக்கள் இயக்கம் வெற்றி பெற்றது. அதாவது நாம் தமிழர், தேமுதிக போன்ற சீனியர் அரசியல் கட்சிகளை விட ஜூனியர் அமைப்பான விஜய் மக்கள் இயக்கம் சிறப்பாக செயல்பட்டு அப்ளாஸை அள்ளியிருந்தது. தலைவர்கள் பேசி பேசி வாங்கிய வாக்குகளை விட பேசாமலேயே இந்த சாதனையை விஜய் அப்போது புரிந்திருந்தார். இப்போது கூட நடக்கப்போகும் தேர்தல் குறித்து விஜய் வாய் திறக்கவில்லை. கட்சி குறித்தோ அரசியல் நிலைப்பாடுகள் குறித்தோ எதுவுமே வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. அதிகாரப்பூர்வமான தகவலையும் தரவில்லை. ஆனாலும் அவரது இயக்கமும் அவரது செயல்பாடுகளும் விஜய் விரைவில் அரசியலுக்கு வருவார் என்ற எதிர்பார்ப்பை அவரது ரசிகர்களிடமும் பொதுமக்களிடமும் ஏற்படுத்தி வருகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் விஜயின் மக்கள் இயக்கம் அரசியல் இயக்கமாக மெல்ல மெல்ல தமிழகத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதே உண்மை.